சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் அற்புதமான காராம்பசு சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நமக்கு எப்போவுமே விருப்பம் நாட்டு மாடுகளோட விற்பனை பதிவு போடணும் அப்படின்னு தான். ஆனால் நம்மளோட நேரம் என்னமோ தெரியலங்க, எப்பயாச்சும் ஒரு முறை தான் நமக்கு வந்து நாட்டு மாடுகளுக்கான சேல்ஸ் வீடியோ வருதுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரியான நாட்டு மாடுகள் இருந்தால் நம்ம சேனலில் விற்பனை பதிவாக நானே போட்டு தரேங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு அற்புதமான காராம் பசு மாடுங்க. நல்ல ஒரு வளமான மாடு, நல்ல ஊக்கமான மாடுங்க. பல் போடாத ஒரு அற்புதமான கிடாரிங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது சரியாக ஒன்பது மாதம் சினை முடிஞ்சிருக்கு. இன்னொரு பதினைந்து நாட்களில் மாடு கண்ணு ஈனிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சரியாக சினை ஊசி வச்ச டேட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒன்பது மாதம் மூன்று நாட்கள் சினை ஊசி வச்சு சரியான நாட்கள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாருங்க. இன்னொரு பத்துலேருந்து பதினைந்து நாள் அதிகபட்சமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நாட்டு மாடாக பார்க்குறீங்க, காங்கேயத்தில் நல்ல ஒரு அற்புதமான காராம்பசுவை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். பல் போடாத கிடாரிங்க. குறைஞ்சது இந்த மாட்டை பொறுத்த அளவில் ஒரு பதினாறு பதினேழு ஈத்துக்கு வச்சு பயன்படுத்தலாம். இன்றைக்கி நாமளே பார்க்குறோம், ஒரு ஒரு காங்கேயம் மாடெலாம் இது பதினஞ்சாவது ஈத்து பதினாறாவது ஈத்து அப்படின்னும் போது நமக்கே ஷாக் ஆகுது. ஸோ அப்படி வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்குங்க இந்த மாடு. நல்ல ஒரு அற்புதமான மாடு, நல்ல குணத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துங்க. மாட்டுக்காரர் அதை தான் சொல்கிறாரு. நீங்கள் நேரில் கிளம்பி வந்து மாட்டுக்கான டீட்டெயிலை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எதனா வண்டி கூட வச்சு உங்களுக்கு ஏற்றி அனுப்பிவிட்றேன், இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தாலும் மாட்டை எடுத்துங்க அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அடுத்த பெரிய திருமங்கலம் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி மாட்டை எடுத்துங்க அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல மேய்ச்சல் மாடுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி விலையை தாராளமாக அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.